என்ன வேண்டும் வல்லரக்கா
ஏ அண்ணே அண்ணே வல்லரக்கா, நான் பொண்ணு இருந்து பட்டசாலம் ஐயா பெருமாளுக்கு,
பெரியவனா
நான் மங்கையவா
கஜாளம்
என்ன மாயனுக்கு,
பெரிய அண்ணா
நான் கண்ணிருந்து
பட்டஜாளம்
அந்த கண்ணனுக்கு,
பெரிய அண்ணா
ஏ வழிய விடு வல்லரக்கா.
வல்லரக்கா.
ஏமா என் மோகினி என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் அண்ணே அண்ணே அண்ணன் உனக்கிட்டு இருக்க. அம்மா புருஷனோடு சண்டை போட்டு பிறந்த வீடு போறவங்க, மன்னனோடு சண்டை போட்டு மாதா வீடு போறவங்க. அப்படியா? ஏ அண்ணே வல்லரக்கா, வழி மறிச்சு பேசாத. என் மாமன் வாரா முன்னால, என் மாமி வாரா பின்னால. என் புருஷன் இப்போ உன்னைய கண்டாமனு வச்சுக்கோ, கத்திக்கு இரையாக்கி காட்டு நரி வாயில கொண்டி ஊட்டிட்டு போயிடுவான். அதனாலே வழிய விடு என்று சொல்ல, ஏம்மா என் கூட வந்தன்னு வச்சுக்கோ, பால் இருக்கு, பவுசு இருக்கு, பஞ்சனை மெத்த இருக்கு, கால் பிடிக்க தோழிதாரேன், கை பிடிக்க தோழிதாரேன், கண்ணாடி மாளிகை தருகிறேன் வா என்றா. பார்த்தால் வனமோகினி பெண்ணானவா. ஏ அம்மா வய மோகினி, எந்த நோடு வந்திரானா பாலும் உண்டு பவுசும் உண்டு என்று சொல்ல, என் அண்ணா என் வல்லரக்கா, காட்டுக்குள்ள தனியாக வார பண்ண கைகலசம் செய்ய வேண்டாம், வனமதில வார பண்ண வழி மறித்து வம்பு வார்த்தை பேசாத என்ன என் அண்ணா என் வல்லரக்கா என்று வனமோகினி பெண்ணானவா. ஏ அண்ணா, காட்டில் கண்ட பெண்ணையே கழுத்தில் மாலை சூடவே கனவிலும் நினையாதடா என் வல்லரக்கா, கழுத்துக்கு ஆபத்து தாண்டா, என் வல்லரக்கா கழுத்துக்கு ஆபத்து தாண்டா.
கழுத்துக்கு ஆபத்து தாண்டா கனவுல நாதடா எவல்லரக்கா கழுத்துக்கு ஆபத்து தாண்டா.
என் வல்லரக்கா நான் சொல்லி போட்டேன்,
கழுத்துக்கு ஆபத்தானடா.
நீ வனத்தில் கண்ட பெண்ணையே வலித்து மாறி பேசாத, வம்புக்கு ஆபத்து தாண்டா. நான் சொல்லி போட்டேன், வம்புக்கு ஆபத்து தாண்டா. காட்டில் பெண்ட கண்ணையே கழுத்தில் மாலை சூட கனவில் நினையா என் வல்லரக்கா கழுத்துக்கு
கூடவே யாதடா கழுத்துக்கு ஆபத்து
தாண்டா.
நான் சொல்லி கழுத்துக்கு ஆபத்து தான்.
தாண்டா. ஆபத்து தாண்டா. கழுத்தில் மாலை சூடவே கனவுல நினையாதடா. ஏ வல்லரக்கா கழுத்து
கழுத்துக்கு தானடா,
ஏ வல்லரக்கா
நான் சொல்லி போட்டேன்.
கழுத்துக்கு ஆபத்தாண்டா.
கழுத்துக்கு ஆபத்து தாண்டா.
அடே வல்லரக்கா, தனியா வார பெண்ணை நீ தாலி போட நினைக்கலாமா?
என்ன எனக்கு எல்லாத்தையும் தாலி
தாலி போட நீ நினைச்சன்னு வை, உன் தலைக்கு ஆபத்துடா.
சரி, அந்த ஆபத்து வந்தாலும் பரவாயில்லை, தாலியை போட்டு ஆபத்து வரட்டுமா?
அடப்பாவி சண்டாளா, கெட்டு போறவனுக்கு எட்டு புத்தியா?
எட்டு புத்திய
கேடு வரும் காலம் என்று அறியாமல் தெரியாமத்தானே எட்டாவது புத்தியும் வேலை பார்க்குகிறது.
மகாலட்சியம் பார்க்கும் போது எட்டாவது புத்தி வர்றது.
ஏமா ஏ மோகினி, எப்ப பார்த்தாலும் அண்ணே அண்ணே அண்ணம்னு சொல்லுதிய, உன் முத்தான வாய் திறந்த அத்தான் என்று அழைக்க வேணும் என்று சொல்ல, உன்னை அத்தாமனு அழைக்கணுமடா, மூத்தவா கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன், எனக்கு என்னைக்கும் துரோகம் எண்ண மாட்டேன் என்று சத்தியம் செய்தர வேணும் என்று சொல்ல, உடனே ஏமா சத்தியம் தானே?
ஓ என்ன என்ன? ஆமா, ஒரு முறை சொல்ல சரி, ஆமா என்று சொல்ல என்ன நீ அத்தாம்னு சொல்லு, ஆனா குழி வெட்டி இறக்கிறதா அவனா
ஏ மோகினி, இது ஏன் குழிய வெட்டியெல்லாம் அந்த பாவத்தை நான் சமக்க விரும்பல, குழிய வெட்டியெல்லாம் இறக்காத, அதெல்லாம் இறக்க கூடாது.
கல்ல கட்டி
ஏ மோகினி, அதாவது சத்தியம் தானே வேணும், இந்த அப்படி அப்படின்னு சொன்னா அவ எங்கே வருகிறாள் தெரியுமா?
என்ன? சரி,
பெண்ணு என்று நினைத்துட்டானே, ஏ
நினைத்துட்டானே
நினைச்சுதானே
பெருமாள் என்று எண்ணலைய,
என்னலைய
என்னலையே
பாவி மங்கை என்று நினைத்தானே, ஏ
நினைத்தானே
நினைத்தாலோ
மாயன் என்று எண்ணலைய, அவன் கண்ணன் என்று நினை,
என்னலைய
நினைத்தாலோ
கண்ணன் என்று எண்ணலைய.
நினைத்தாலே
கண்ணின்னு நினைச்சான், கண்ணம்னு நினைச்சானா கடுகழகு எண்ணல.
இல்லை அல்லவா?
ஆயகலை 64 படித்த அசுரரக்கன் புத்தி கட்டாம் பெலங்கட்டாம் பாவி சண்டாளன் பெற்ற வரத்தையே மறந்துட்டான்.
மறந்துட்டன்.
வரம் வாங்கினானா தன்னை நீக்கி வரம் வாங்கினானா?
என்ன என்ன என்ன?
ஒரு பொம்பளை தானே இவளால என்ன செய்ய முடியும்னு நினைச்சான்.
ஆமா,
ஒரு பெண்ணு நினைச்சா ஒரு வீட்டை வாழையும் வைக்க முடியும், தாளையும் வைக்க முடியும்.
என்ன கோபத்துக்கு கொண்டு வருவா, கொண்டு வருவா.
ஆமா, பெண்ணுன்னா லேஸ்பட்டவா கிடையாது.
அதானே அதானே
பெண்ணுக்கு இருக்கிற வீரம் ஆண்கள்ல இருந்து பெண்ணுக்கு 5 மடங்கு இருக்கும்.
உண்மைதானம்மா, உண்மைதான்.
அதனால ஒரு பெண்ணு நினைச்சா என்னன்னாலும் செய்வாள் அல்லவா?
ஆமா,
இவன் வரத்தை வாங்கினவன் தன்னை நீக்கி வாங்கினானா?
இல்லை அல்லவா?
பொம்பளை தானே இவளால என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு வரத்தை வாங்கிட்டு வந்தா வசுர அரக்க.
என்ன பண்ணிருவ? சரி,
அதுதான் ஆயகலை 64 படித்து புத்தி கட்டாம் பலங்கட்டாம் பெற்ற வரத்தையே மறந்துட்டான்.
படித்து பெற்ற வளத்தையே மறந்தான்.
தன்னை மறந்தா சுரரக்க அவன் முங்குவான ஜமி முழுகுவானா, ஏ
முழுகுவானா
முங்குவானா
முங்குவானா முழுகுவானா.
ஏ முங்குவானா
மோகினி நிக்காளா போயிட்டாளா?
முழுகுவானா
என்னை எட்டி எட்டி பார்ப்பானா. அவன் முங்கி நல்ல முழுகி வந்து
பார்ப்பானா முழுகி வந்து
ஏ முண்டு விரல் தனை எடுத்து.
தனை எடுத்து
ஏய் மோகினி, இங்க பாரு, முண்டு விரல் தனை எடுத்தா என்னான உன்னான உமையவள் மீது தன்னான.
ஏய்
அதாவது மூத்தவா கூட முகம் கொடுத்து பேச மாட்டேன், உனக்கு என்றைக்கும் துரோகம் எண்ணவே மாட்டேன் என்று அவன் முக்கணனே சாட்சி வைத்தோ முண்டு விரல் தனை எடுத்தான். தொண்டையில வைத்த போது,
தொண்டையில
தொண்டையில் வைக்கும்
ஏ
வைத்த போது
போது,
தொண்டையில வைத்த போது, ஏ சண்டாள வல்லரக்க அரக்க சுக்கு சுக்கா எரியுதான, என்னை எரிஞ்சதோரு சாம்பலையும் ஏ எம்பெருமா அள்ளி கொண்டு
தொண்டையில வைத்த போது சண்டாள வல்லரக்க சுக்க சுக்கா எரியவானா எரிந்ததோரு சாம்பலையும் எம்பெருமாள் அள்ளி
எம்பெருமான் அள்ளி கொண்டு ஏ கைலாச
கைலாசம் வாரார.
கைலாசம்
ஏ
வாராரே,
வாரார
கைலாச வாசலில
ஏ கைலாச
கைலாச
ஏ
வாசலில
வாசலில
அத்தானே பகவான
ஏ அத்தானே
அத்தானே
நான்
பகவானே
பகவானே அரக்கனை தான்
அரக்கனை தான் வதை முடிச்சேன்.
அழித்தேன்.
வைத்தேன்
ஏ இந்த பூடி சாம்பல் என்று
ஏ இந்த முடி சாம்பல் என்று
இந்த படி சாம்பலண்டு
அத்தான் பகவான அரக்கனை வதை முடித்து விட்டேன், இந்தாங்க பிடிங்கள் சாம்பல் என்று சொல்ல. அப்பா கண்ணா, படைத்த பிள்ளை கொடுத்த வரம் என்னால வதை முடிக்க முடியலையே, நீ எப்படியப்பா வதை முடித்தா என்று சொல்ல. ஆண்டவா பரமேஸ்வரா, அதாவது அப்பேற்பட்ட சொருவத்தை எடுத்தேனே ஆனா ஆலகால விஷத்தை உண்ட அரணார் பொறுக்க மாட்டேன், பொறுப்பேன் என்று சிவனார் சொல்ல, பெண்ணை போல் வடிவம் கொண்டே பேட கொண்ட அரக்கனை வதை முடித்தேன். அதனால அந்த சொருவத்தை நான் காண வேணும் என்று சொல்ல எடுத்தார் ஒரு சொருவம். எப்பேற்பட்ட சொருவத்தை எடுக்கிறார் தெரியுமா? பெண்ணை போல் மழை வெடியும் சொருவம் கொண்டார். பெண்ணை கண்ட வேளையில என்ன அரிய கோயில் சிவனடைந்தார்.
பெண்ணை கண்ட வேளையில அரிய போய்
கோடி சிவனடைந்தார்.
ஏ சிவனடைந்த வேளையில
சிவனடைந்தா சிவனடைந்த
சிவனடைந்த
அங்க
வேளையில
வேலையில
அமிர்தம் அது ஒளிகிடுமா, அது பூமியில விழுந்ததானா பூமி தாங்காது என்று சொல்லி என்ன கையதில பிறவி செய்தார்.
அமிர்தமாது ஒளியிடமா
பூமியில விழுந்ததுன்னா பூமி தாங்குமா? தாங்காதல்லவா? எங்க ஐயா முருகாருடையார் தரும சாஸ்தா பிறந்த லக்கணம் நட்சத்திரம் கடகம். எதற்காக அவதாரம் கொண்டார் தெரியுமா? அன்று ஒரு நாளையிலே மகிஷி 12 வருட காலம் ஆண்டவனை நினைத்து தவம் இருந்தார். தவம் இருந்து ஆண்டவனிடத்திலே வந்து சாகா வரம் கேட்டாளாம். சாகா வரம் பகவான் பார்த்தார். அம்மா மகிஷி, சாகா வரம் என்னால கொடுக்க முடியாது. ஏமனா பிறப்பு ஒன்று இருந்ததே ஆனா கட்டாயமா இறப்பு ஒன்று நிச்சயம் நடந்தே தீரும்.
ஜனனம் ஒன்று இருந்ததே ஆனா மரணம் ஒன்று கண்டிப்பா நடக்கும். அதனால சாகா வர என்னையால தர முடியாதுன்னா. அப்ப பகவானே சாகா வரத்தை எனக்கு தாருங்கள். என்றைக்கு ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பனுக்கும் அப்பனுக்கும் அரிக்கும் சிவனுக்கும் என்னைக்கு பூலோகத்துல ஒரு பிள்ளை வந்து பிறக்கோ அந்த குழந்தையால எனக்கு அழிவு வரட்டுமே நாளாம். அந்த மகிழ்ச்சியை வதை முடிக்கிறதுக்காகத்தான் ஐயன் தர்மசாஸ்தாவை பிறவி செய்தார். ஆமா, ஐயனார் கலியுகம் காத்த முருகாருடையார் சாஸ்தா. நாமெல்லாம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து உதித்த மானிட மனுர்கள். ஆனா அவர் அப்படி அல்ல. ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பனுக்கும் அப்பனுக்கும் அரிக்கும் சிவனுக்கும். ஓ மச்சான், நீர்லாம் யாருக்கு யாரும் பிறந்தவர்? அச்சா, ஓ குழந்தையாளுக்கும் குழந்தனுக்கும் பிறந்தியரோ, பரவாயில்ல. அப்படி இல்லை. அவர் பிறந்த லக்கணம் கடகம் நட்சத்திரம் என்ன தெரியுமா? பங்குனி மாதம் புதன் என்று உத்திரம், பவர்ண பஞ்சமி கடக லக்கணத்தில் என்னை இந்திரமாகவே அமிர்த யோகத்தில் யாருக்கும் ஜீவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார். கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றான். சாமி ஆதில உள்ளவர்க்கு ஐயனார் என்றான். ஏ ஐயனார் ஐயனார், ஏ முருகருடையார் ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், என்னை சொறி முத்து ஐயனார், ஆ ஐயனார் ஐயனார், ஏ அச்சன்கோவில் ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், அங்க ஆரியங்க ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், என்ன குளத்து புள்ள ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், சாமி பம்பா நதி ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், எங்க திருக்காருடையார் ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், அங்க சபரிமலை ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், ஏ முருகருடையார் ஐயனார், ஏ சாமி பிறந்தார அங்க சங்கடங்கள் தீர்த்திடவே, ஏ ஐயன் பிறந்தார இந்த அகிலமெல்லாம் காற்றிடவே, ஏ முருகருடையார் ஐயனாரோ, ஏ ஐயன் வந்து பிறந்தார் என்று ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை, ஏ பொன்னான மணிக்கொலவை, ஏ ஐயனுக்கும் ஐயனாக, ஏ அரிகர புத்திரனாய், ஏ முருகருடையார் ஐயனாரோ, ஏ சாமி வந்து பிறந்தார் என்று ஏ பனிக்கொலவ போடுங்கம்மா. ஏ ஐயன் பிறந்த வாசலில் ஏ ஆடுதையா தேவாதைகள். ஏ அரசி மகன் தவசிநாதன். ஏ அண்ணாவி சிவபெருமான். ஏ சிவனணைந்த பெருமாளோடு ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அவ காட்டுவன பேச்சியம்மா. ஏ பேச்சு பிரம்ம ராசுதையா. ஏ சக்தி கொண்ட காளியம்மா. ஏ ஆண்டவன் தான் சிவபெருமான். ஏ மாயாண்டி சுடலையோடு ஏ மணி விளக்குல பிறந்த புள்ள.
ஏ மாயாண்டி சுடலையா. ஏ மணிமலக்கில் பிறந்த பிள்ளை.
ஏ மாயாண்டி மாசுடல சுடல சுடரொலியில் பிறந்தவரே.
ஏ மாயாண்டி மாசுடல. ஏ சுடலொளியில் பிறந்த பிள்ளை.
ஏ ஐயாவான சுடல ஐயா.
ஏ ஐயாவான சுடல ஐயா.
ஏ முண்டமாக பிறந்த புள்ள.
ஏ முத்தமாடி பிறந்த பிள்ளை.
அங்க முண்டஞ்சுடல மாயாண்டி.
ஏ முண்டு சுடல மாயாண்டி.
ஏ வாராரே வாராரே.
ஏ வாராரே வாராரே.
ஏ தொப்பையில பிறந்தவரா.
ஏ பெறையில் பிறந்தவரே.
ஏ சீதாதேவி வளர்த்த மகன் ஆரி ராமனுக்கு திருமகன்தான்.
ஏ சீதாதேவி வளர்த்தவரே. ஏ ராமனுக்கு
ராமனுக்கு
என்ன
திருமகதான்.
திருமகந்தான்
கோட்டைக்கெல்லாம் காவல்கார.
ஏ ஒத்த இல்ல
கோட்டைகள்லாம்
ஏ
காவக்காரே.
காவக்காரு
காவக்கார கருப்பனோடு
ஏ காவக்கார
காவக்கார கருப்பனோடு
அங்க 21 தாவாதைகள்.
கருப்பனையும். ஏ 21 காவலுக்கும்.
ஏ 61 பந்திகளாம்.
ஏ 61 பந்திகளாம்.
ஏ ஆனப்பட குதிரைப்பட.
ஏ அண்ணப்பற
ஆனப்பாட குதிரைப்பாட
ஏ ஐயங்காட்சி பேப்படையா.
குதிரைப்பற. ஏ ஐயங்காட்சி பரம்பரைக்கும்.
ஐயங்காஜ பேப்படையா
முன்படையாம் பின்படையாம்.
ஏ முப்பரைக்கும்
முன்படையா
என்ன
முப்பரையா.
பின்படையா
பெரும்பட தண்டியலோ.
ஏ முழு பெரிய தண்டி.
பெரும்பட தண்டைகளும்
ஐயனுக்கும் ஐயனாகப்பட்ட ஐயன் ஹரிஹர புத்திரன் தர்ம சாஸ்தாவாக ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி பேய்ப்படையோடு
ஆமா.
ஆமோ
முன்படை பின்படை பெரும்பட தண்டியலோடு
ஆமோ. ஆமா.
ஆமோ
ஆனப்பலி கூட்டத்தோடு
ஆமோ
எங்க அப்பன் முருகாருடையார் தரும சாஸ்தாவாகவே பூலோகத்தில் வந்து அமர்ந்தாரே.
ஆமாமோய்.
ஏ ஏ.